ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. எல்லாம் வல்ல ஸ்வர்ணாம்பிகை உடனுரை சுகவனேஸ்வரர் சுவாமியினுடைய பரிபூர்ண திருவருள் துணை கொண்டு பிரதி வருடம் நடந்து கொண்டிருக்கும் நடராஜ பெருமான் அபிஷேகங்களிலே இன்றைய தினம் ஆவணி மாதம் சதுர்தசி திதியை முன்னிட்டு எம்பெருமான் சுகவன நடராஜ பெருமானுக்கு விசேஷ அபிஷேகமானது சிறப்பான முறையிலே நடைபெற்றது. வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே நடராஜ பெருமானுக்கு விசேஷ மகா அபிஷேக பூஜைகள் நடைபெறும். அதன் பொருட்டு இந்த ஆறு அபிஷேகங்களிலே இன்றைய தினம் ஒரு அபிஷேகமாக திகழ்கிறது. எனவே இந்த அபிஷேகத்தினை தரிசனம் செய்தால் நாம் வாழ்வில் நாம் நினைக்கக்கூடிய அனைத்து இன்பங்களும் நமக்கு எம்பெருமான் நடராஜமூர்த்தியானவர் அள்ளி அள்ளி தருவார் என்பது திண்ணமாகும். எனவே இன்றைய ஆவணி மாதம் சதுர்தசி திதியிலே அபிஷேகத்தினை கண்டுகளித்து எல்லாம் வல்ல நடராஜ பெருமானுடைய பரிபூர்ண திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுகவனேஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்திலே இன்றைய தினம் சிறப்பான முறையிலே நடராஜர் அபிஷேகம் நடைபெற்றது. ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்மா சிவோமே அஸ்து சதா சிவோம். ஓம் நமச்சிவாய.